ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக பிரியாணி செய்கிறதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, அரிசி பயன்படுத்தும் போது சீரக சம்பா அல்லது பாஸ்மதி ரைஸ் போன்ற தரமான அரிசியை பயன்படுத்துங்க. அரிசியை சரியாக கழுவி ஊற வைப்பதன் மூலம் பிரியாணி குலையாமல் உதிரியாகவும் வரும். பிரியாணி சுவைக்கு மசாலா பொருட்களும் ரொம்ப முக்கியங்க. இஞ்சி பூண்டு விழுது, பிரியாணி இலை, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, லவங்கம் போன்றவற்றை சரியான அளவில் சேர்ப்பதும் பிரியாணியின் சுவையை அதிகரிக்கும்னு சொல்லலாம். பிரியாணி செய்யும் போது சிக்கன் அல்லது மட்டனை பிரியாணியின் மசாலாவோடு நன்கு மசாலா சேரும் வரை வதக்குவது பிரியாணியின் சுவை இன்னும் அதிகரிக்குங்க. பிரியாணி சமைக்கும் போது சரியான நேரத்தில் அடுப்பை அணைத்து பிரியாணியை தம்மில் போடுவது பிரியாணியின் சுவையை இன்னும் அதிகரிக்க செய்யுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பிரியாணி செய்யும் போது நெய் அல்லது எண்ணெயை சரியான அளவில் பயன்படுத்துவதும் பிரியாணிக்கு ஒரு நல்ல சுவையையும் மணத்தையும் கொடுக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பிரியாணிக்கு தனியாக சாதம் வடிக்கும் போது கொதிக்கும் தண்ணீரில் ஏலக்காய் போட்டு கொதிக்க விட்டு வடித்தால் சாதம் ரொம்ப மணமாக இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, பிரியாணி அரிசியை தரமானதாக வாங்குவதும், இருபது நிமிடம் ஊற வைத்து வடிப்பதும், நெய் அல்லது எண்ணெயை சரியான விகிதத்தில் சேர்ப்பதும், வெங்காயத்தை பொன்னிறத்தில் வதக்குவதும், இஞ்சி பூண்டு விழுது சரியான அளவில் சேர்ப்பதும், தக்காளி மசியும் வரை வதக்குவதும், புதினா, கொத்தமல்லி, தயிர், மிளகாய் தூள், பிரியாணி மசாலா தூள் போன்றவற்றை சேர்த்து சிக்கன் அல்லது மட்டன் மசாலா பொருட்களுடன் சேர்த்து வதக்கி பிறகு தேவையான அளவு தண்ணீர் சேர்ப்பதும், பிரியாணி தம் போட்டு எடுப்பதும் பிரியாணியின் சுவையை அதிகரிக்கும்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.